ஹலோ கைஸ், ஊராட்சி செயலாளர் போஸ்டிங் எல்லோரும் அப்ரோச் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு இன்டர்வியூ வந்து பன்னெண்டு பன்னெண்டு நடக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நிர்வாக காரணத்தால் க தள்ளி வைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லி வந்திருக்குது பாருங்கள். அஃபீஷியல் வெப்சைட்டில் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடைபெறுந்த ஊராட்சி செயலர் பதவிக்கான நேர்காணல் நிர்வாக காரணங்களால் ஒத்தி வைக்கப்படுகிறது. நேர்காணலுக்கான மறு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? தேதி தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லிக்கிறாங்க. ஃபர்தர் அப்டேட் வந்தால் நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிவிட்டேன். இந்த பன்னெண்டாம் தேதி இன்டர்வியூ நடக்காது. ஓகேங்களா? இன்டர்வியூ நடக்குன்னு சொல்லி போயிடாதீங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணி விட்டுங்க. அவங்க பன்னெண்டாம் தேதி இன்டர்வியூ போயிட போகிறாங்க. இதுலேயே அஃபிஷியல் வெப்சைட்லேயே அப்டேட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு எனி டவுட்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து பர்ஃபெக்டான அப்டேட் வரும். எப்போ வரும்னா அவங்க ஸ்பெசிஃபிக்கான டேட் சொல்லிங்க. டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா நம்ம சைட்லேருந்து கம்பல்சரி வரும். இப்போதைக்கு தள்ளி வச்சிருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? மே வந்துச்சுன்னா நான் ஃபாலோ வந்துச்சுன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராசஸும் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறாங்க. வந்துச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.